ஒரு பவுச் நான் கேட்டேன் சார். ஒரு பவுச்சுக்கு உடஞ்சி போன பவுச்சை தான் நான் இத்தனை நாளா எடுத்துன்னு போயிருந்தேன். ஒரு பவுச் எங்க இருக்கு தெரியுமா? மேல இருக்கு, பரண மேல இருக்கு.
அதை எடுக்க மாட்டேன்.
அதை எடுக்க கூட இவ்ளோ பண்றாங்க சார்.
சார் எது வேஸ்டா இருக்கட்டும், ஃபுல்லா உடைச்சு முடிச்ச பிறகு
ஓ, உடைச்சு நொறுக்கிற பிறகு
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
வருஷமா வச்சிருந்தேன். இப்பதான் ஒரு நாலு நாள் மூணு நாள் இருக்கும், அப்பதான் எடுத்தே தந்தாங்க சார். ரெண்டு சைடுமே உடைஞ்சிருச்சு சார்.
ஆக்சுவலா நீங்க அமைதியா இருக்கதா உங்களுக்கு நல்லது நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஒரு வாய் திறந்தா நீங்க பத்து பாயிண்ட் வருது.
சோலி முடிச்சு.
கிளாஸ்ல அந்த மேமும் கேட்க விட மாட்டாங்க. ரேஸ் ஹேண்ட்ஸ் பண்ணா why are you raising hands, keep hands டவுன்ன்றாங்க. எனக்கு வருது பாருங்க கோவம்.
எனக்கே வருது.
அது படிக்கும் போது கூட சார் நம்ம ஒரு நாலு லைன் சொல்லி கொடுத்தா அதுல ஒரு நூறு டவுட் வரும். எனக்கு அப்படியே டென்ஷன்.
சார் டவுட் தானே வருது, நியாயம் தானே?
நியாயம் தானே.
தானே கேக்குறேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
டவுட் வரவனுங்க அறிவே.
நூறு டவுட் சார்.
நூறு டவுட்.
அந்த மிஸ் கேட்க விட மாட்டாங்க. யார்கிட்ட தான்
யாரை கேக்குறது? யாரை கேக்குறது? நாங்க என்ன உனக்கு அதே தானா? உனக்கு அதே தானா? உனக்கு தானா?
இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல, நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தா மட்டும் இல்ல, பாப்பேன் அம்மா கையில ஹெல்மெட் இருக்கும். அது மட்டும் இல்லாம சாவியும் இருக்கும். என்ன விட்டுட்டு ஷாப்பிங் எல்லாத்தையும் போயிட்டு வருவாங்க. கேட்டா இல்ல தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அவரை தேவசம் பண்ணிட்டு வந்தோம்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அப்படி இருந்தாலும் நானும் தானே சார் வரணும் அந்த இதுக்கு. எங்க தாத்தாக்கு அப்பா எப்படி இவங்க மட்டும் விட்டு போவாங்கன்னு பார்த்தேன். இருந்தாலும் இவங்க போட்டோலாம் எடுக்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் போனா நான் எனக்கு தெரியும் அவங்க மாட்டிப்பாங்க.
மாட்டிப்பாங்கண்ணா.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
சார் எல்லாம் எங்க அப்பா தான் சார் பாப்பாங்க. இவங்க ஒண்ணுமே
எனக்கு ஒண்ணுமே புரியல. யார் சாமி நீங்க? எங்க இருக்கீங்க? இருக்காரா இங்க?
வந்திருக்காரா? ஆமாங்க சார் வந்திருக்காரு.
வக்கீல் சார் வாங்க, நீங்களே வந்து தீர்ப்பு சொல்லுங்க. வக்கீல ஜட்ஜ் ஆக்குறோம்.
வருத்தப்படாத. செஞ்சிருக்காங்க, நீங்க அதை மட்டும் சொல்றீங்க. அப்படி என்ன ரெடி செஞ்சிருக்காங்க?
அம்மா இல்லைன்னா நீயே இல்லை, நானும் இல்லை.
This is an unwanted statement irrelevant to the current situation.
அண்ணனும் நானும் ஒண்ணுதான். ஆனா அவங்களுக்கே எல்லாத்தையும் செய்யக்கூடாது, எனக்கும் இருக்குல்ல. நான் இருக்கல, உங்களுக்கு பிறந்திருக்கேன்ல.
உனக்கு இல்லடா, உனக்கு அப்படி செய்யற மாதிரி தோணுது.
எனக்கு கொஞ்சமாச்சும் செய்யணும்.
சரி,
எனக்கு விளையாடுறதுக்கு டாய்ஸ் இருக்கா?
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
ஆமாம் சார், இப்போ நாங்கள் ஊருக்கு போகிறோம் ஊருக்கு போகிறோம்னா அவர் சீக்கிரமாகவே வரமாட்டார். இப்போ ஃபோர் ஓ கிளாக் ட்ரெயின்னா சிக்ஸ் ஓ கிளாக் வருவார் அவர். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாச்சும் போகிறோன்னா ஃபோர் ஓ கிளாக்னா ஆன் டைம் ட்ரெயினில் ஃபோர் ஓ கிளாக் இருப்பார்.
உங்க அம்மா எங்க இருக்காங்க?
அங்கே.
Well trained.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
பெரும்பாலும் இப்ப அம்மாக்களே என்ன பண்றாங்கன்னா, இந்த அப்பா எப்போ வருவாங்கன்னு கேளு அப்படின்னு போனை போட்டு பிள்ளைகிட்ட தான் கொடுக்குறாங்க இல்லையா?
உண்மை சார், உண்மை, அதுதான் உண்மை.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு தடவை ஷாப்பிங் போட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் என்னை தூங்க வச்சுட்டு போயிட்டு வந்துட்டாங்க.
டாய் செக்ஷன் எதுன்னு தான் பார்ப்பான். ஸோ அதனால மேக்ஸிமம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது.
உன்னை தூங்க வச்சா ஒரு ஆயிரம் ரூபாய் மிச்சம்.
நைட்டு தூங்கறதுக்கு முன்னாடி ஃபோன் எடுத்து பாப்பார் சார். நான் வந்து தூங்க சொல்லுவேன் சார். நைட்டு தான் பாப்பார் சார்.
சொல்லுவாரா?
சார் நான் கேட்டா என்ன சொல்லுவார்னா அந்த டைஜஷன் ஆகலன்னு சொல்லுவார்.
ஆக்சுவலாக இது நவீன இன்டைஜஷன், டிஜிட்டலுக்கு ஒரு இன்டைஜஷன் இருக்கு.
எங்கள் அம்மா அப்பா வந்து என்னை ஸ்கூலில் விட்டு சினிமாவுக்கு போயிடுவாங்க.
தம்பி டே, இது கூட பண்ணலாம் உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு சொன்னீங்கன்னா நானே டென்ஷன் ஆயிரும்டா.
நான் குமார் அவசரப்பட்டிய.
நான் சின்ன வயசாக இருக்க முன்னாடி டாகி கேட்டேன், அப்பா வாங்கி தரல. தெரியும் அவங்க வாங்கி தர மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு நாயே பிடிக்காது.
அதாவது நீ சின்ன பிள்ளையா இருந்தப்ப இருந்த போய் இப்போ நீ பெரிய பொண்ணாயிட்ட. பெரிய பொண்ணா நீங்க?
இவளை வச்சுட்டு மெயின்டைன் பண்றதே பெரிய விஷயம். கூட இன்னொரு நாயெல்லாம் எனக்கு
புரியல. கூட இன்னொரு நாயா? என்னங்க?
நைன்டி நைன் ருபீஸ் தான் சார். நல்லா பெரிய பெரிய ரெண்டே ரெண்டு சிக்கன் தராங்க சார். அத கூட இவங்க வாங்கி தர மாட்டாங்க. மோமோஸ் கடைக்கு கூட்டிட்டு போனாங்க. அண்ணா ஆல்ரெடி சாப்பிட்டு வந்துட்டாங்க. எனக்கு தெரியாம கூட்டிட்டு போனாங்க. நான் சாப்பிட்டது மூணு மோமோஸ், அண்ணா சாப்பிட்டது நாலு மோமோஸ். அண்ணா சாப்பிடலன்னு நினைச்சு நானும் பாசமலையா பொங்கி கொடுத்துட்டேன்.
பச்சை புள்ளைய இப்படி ஏமாத்துறீங்களே ஒரு பையனும் அம்மாவுமா.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
அப்பா வந்து நான் லவ் மேரேஜ் பண்ணேன். அதை வீட்டை விட்டு பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டோம். ஆனால் நீ என்ன கேட்டிருக்க, என் மேரேஜ் எப்படி பண்ணீங்க, என்ன பண்ணீங்கன்ட்டு நான் அதை தட்டி கழிச்சிருக்கேன் அப்பா. ஆனால் இப்போ உன்கிட்ட சொல்லணும்னு தோணுது இந்த நேரத்தில். அதை வந்து நீ பார்த்து எடுத்துக்கணும் சரியா? ம்
அப்பா எனக்கு அஞ்சு வயசுக்கு முன்னாடி தெரியும்.
எப்படி தெரியும்?
அம்மா சொல்லிட்டாங்க, அம்மா சொல்லிட்டாங்க என்கிட்ட.
வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அம்மா சொல்லிட்டாங்க, அப்பா உங்கள்கிட்ட சொல்லலைல்ல. பையன் கிட்ட தான் சொல்லணும்னு நினச்சேன்னா அவன் கேட்பான், எங்களோட லைஃப் பற்றி கே பேசுவான் என்கிட்ட. அப்பா என்னப்பா நீங்கள் எப்படி டிவியில் வரும்போதெல்லாம் அப்பா நீங்கள் இது மண்டபத்தில் கல்யாணம் பண்ணீங்களா, இந்த மாதிரிலாம் ஆயா வந்தாங்களா, எனக்கு ஒரு மாதிரி சங்குச்சமாக இருக்கும். என் கல்யாணம் லவ் மேரேஜ் தான் சொல்ல முடியல, நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணதா சொல்ல முடியல என்னால். அந்த ஒரு தயக்கம் தான் எனக்கு இருந்து.
எனக்கு கூட இந்த பைக் ரைட்ஸ் ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுல இருக்கிறப்போ எங்கள் அப்பா வாரம் ஒரு முறை எங்களுடைய சொந்த ஊருக்கு போவார் தோப்பு பார்க்கறதுக்கு. அப்போ போகிறப்போ ஒரு புல்லட் வச்சிருந்தார். என்னை முன்னால் உட்கார வச்சுட்டு ஒரு பின்னால் உட்காந்துப்பார். காதில் பேசிட்டே வருவார். எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் நானும் என் அப்பாவும் பேசினது அது அந்த நேரமாக தான் இருக்கும் அப்படின்னு தோணும். நிறைய பேசுவார். ஸோ அதுக்கு தான் இந்த பைக் வச்சிருக்கோம்.
தண்ணி அடிச்சிருக்கியா?
இல்லப்பா.
காசை திருடிட்டு போய் குடிச்சிட்டு வந்திருக்காண்டே.
இல்லை, எனக்கு ரெண்டு மூணு விஷயம் ஆட் பண்ணணும்னு தோணுச்சு. Which is like இந்த ஹீரோஸ் தோக்குறதுன்னு இப்போ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸ் தான் ஹீரோஸ். அவங்க தோக்குறது அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. குழந்தைங்களுக்கு சின்ன வயசில் அப்பா அம்மா கஷ்டப்படுறது தெரியுதா, அதுக்காக வருத்தப்படலாம். ஆனால் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க எல்லாம் அதை புரிஞ்சுப்பாங்க. என்றைக்குமே ஹீரோஸ் வந்து அப்பா அம்மா தான். இந்த படத்துக்கு ஏன் இந்த விஷயத்தை நான் கனெக்ட் பண்ணுறேன்னா, ரொம்ப அழகாக ஒரு மூணு விஷயம் இதில் சொல்ல வர்றாரு ராம் சார். நீங்கள் படம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு சின்ன ட்ராவல் மாதிரி இருக்கும், ஆனால் லேயர்ஸ் லேயர்ஸ் நிறைய விஷயம் இருக்கும்.
நாங்கள் வந்து இஎம்ஐயில் கஷ்டம்லாம் கடன் வாங்கி அந்த கஷ்டத்தை வந்து பச பசங்கிட்ட காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு வேவ் போர்டு வாங்கி தரோம். வேவ் போர்டு விலை எவ்வளோ? அஞ்சாயிரம் ரூபா. ஆனால் அவன் வந்து இன்னொரு குழந்தைகிட்ட அந்த வேவ் போர்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பம்பரை வாங்கிடுவான். அதோட விலை எவ்வளோ? ஐம்பது ரூபா. டேய் அது விலை எவ்வளோ தெரியுமா, இது விலை எவ்வளோ தெரியுமா கேட்டேன். இதில் என்ன இருக்கு, எனக்கு அது பிடிச்சிருக்கு, அவனுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு. ஸோ குழந்தைங்களுக்கு அது தெரியவே தெரியாது.
அங்கே பிடிச்சிருக்குங்கிறதா கணக்கு.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
நான் வந்து பசங்கிட்ட எப்பவுமே பொய் சொல்லவே மாட்டேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு ஃபுல்லாக தெரியும் நம்ம ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்ட்டு. இப்போ நான் பயப்படுறது அவங்ககிட்ட தான். ஆனால் நான் எங்கள் வீட்டில் பொய் சொன்னது இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக என் லைஃப்பில் வந்து இருக்கிறது வந்து என்னென்னா, நான் படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லவே இல்லை. கோடம்பாக்கம் பிரிட்ஜில் அப்போ ஹோர்டிங்ஸ் வச்சுருப்பாங்களே, ஹோர்டிங்கை பார்த்துட்டு என் மாமா ஒருத்தர்னு சொன்னார், டேய் உன்ன மாதிரியே ஒருத்தன் அந்த ஹோர்டிங்கில் இருக்கான்டா அப்படின்னு. ஐயோ அது நான் இல்லை அப்படின்ட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அதுக்கப்புறம் பேப்பரில் போட்டாங்க, இந்த மாதிரி ரேடியோவில் வந்து மிர்ச்சி சிவா வந்து இப்போ இந்த படத்தில் நடிக்கிறாருன்னு. வீட்டில் ஃபுல்லாக மீட்டிங். எங்களுக்கு தெரியாமல் படம் நடிக்கிற அளவுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு சென்னை டுவெண்ட்டி எயிட் ப்ரீவியூ ஒரு ஷோ பார்த்தாங்க. ரொம்ப ஹாப்பி.
ஏன் நம்ம நிலைமை இதுதான் பிள்ளைகள்கிட்ட சொல்லுவது இல்லை?
இல்லை சார், அது அதுக்குள்ளே கொண்டு போக தேவையில்லை சார். குழந்தைங்க இந்த வயசுல கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி நம்ம கஷ்டப்படுறதுன்னு எங்களோட முடிஞ்சிடணும் அப்பா அம்மா நினைக்கிறது. என் பிள்ளைங்க இந்த வயசுலேயே நான் அப்பா கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறது சொல்லலாம். இந்த விஷயத்துல வந்து கேட்கும் போதெல்லாம் ஒரு ஒருத்தர் இது அந்த விஷயத்தை வந்து கொண்டு போக முடியாதுல்ல சார்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும், தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
இப்போ பசங்களுக்கு வந்து நம்ம இதை சொல்லும் போது ஒரு நேரம் வந்து கேட்டுக்கிறாங்க. திருப்பி ஒரு ஒரு சில சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நாம ஏதாவது ஒன்று கேட்குற கேட்குறாங்க, வாங்கி கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். என்கிட்ட ஒரு சேவிங்ஸ் இருக்குது, நான் கொடுக்குவா டேடி அப்படின்னு கேட்கும்போது அவங்க அதை வந்து புரிஞ்சுக்கிறத தாண்டி அவங்க அதை வந்து நம்ம கிட்ட திருப்பி சொல்லும் போது நமக்கு கஷ்டமா இருக்கு. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்ககிட்ட நம்ம வெளிப்படுத்துறோம்.
ஆக்சுவலாக பசங்க ரியலைஸ் பண்ணிட்டு பேசுற அந்த மெச்சூரிட்டியே மனசுக்கு நமக்கு வருத்தமாக தான் இருக்கு.
வருத்தமா இருக்கு, கண்டிப்பா வருத்தமா இருக்கு.